அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம கான்ஸ்டிபேஷன் அண்ட் பைல்ஸ் ரெண்டையும் சேர்த்து பார்த்துடலாம். இது பல நாள் பேசியிருக்கேன், இருந்தாலும் கேட்காதவங்களுக்கு, நோயாளிகளுக்கு இது புதுசு. ஓகே, இப்போது மலச்சிக்கல்னால வரக்கூடிய உடல் உபாதைகள் எக்கச்சக்கம். தலை முதல் கால் வரை மலச்சிக்கல்னால எல்லா நோய்க்கும் மூல காரணம் மாஸ்டர் காஸ்ட்டு மலச்சிக்கல் தான் அப்படின்னு உலகமே சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ முதல்ல கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷன் அப்படின்னா நல்லா பசிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஜீரணாகணும், நல்லா மோஷன் போகணும். அதற்கேற்ற உணவுகளும் உடற்பயிற்சியும் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும் ஃபஸ்ட்டு. அடுத்தது, இது கவனிக்காமல் விட்டால் பைல்ஸ் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ பைல்ஸ் அப்படிங்கிறது பல வகை இருக்குது. அதில் உள்ளே இருக்குது, வெளியே இருக்குது, ஆசனவாயில் சின்னது பெருசு 1 2 3 வெடிப்பு பல வகை இருக்குது. ஃபிஸ்டுலா இருக்குது, ஃபிஷர் இருக்குது, பைல்ஸ் இருக்குது. இது எதுவாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்துட்டிங்கன்னா வித்தவுட் சர்ஜரி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இது வரைக்கும் பைல்ஸ் பேஷண்ட்க்கு நாங்கள் சர்ஜரி சொன்னதே கிடையாது. புரியுதுங்களா? பல பேஷண்ட் சர்ஜரி பண்ணிட்டும் 3 தரம் 4 தரம் பைல்ஸ் ஆப்ரேஷன் செய்தும் திரும்ப திரும்ப பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் நம்மக்கிட்ட வந்துட்டுருக்காங்க. அதனால் ஆரம்பத்திலேயே வரும்போது உங்களுக்கு சர்ஜரி தேவையில்லை. நீங்கள் கடைபிடிக்கணுங்க விஷயம் அவ்வளோதான். ப்ராப்பர் மெடிசன், ப்ராப்பர் டயட்டு, கவலை இல்லாமல் ஜாலியாக இருக்கும். நம்பிக்கையோடு கடைப்பிடிக்க நல்ல பலன் கிடைக்கும். கடைப்பிடிக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? ஆசைப்பட்டு இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்னா என்ன பண்ண முடியும்? நிச்சயமாக பைல்ஸ் உள்ளவங்க நான்வெஜ் அறவே சாப்பிடக்கூடாது, பச்சை மிளகாய் எடுக்கக்கூடாது, கத்திரிக்காய் எடுக்கக்கூடாது. மீதி உங்கள் பிரச்சனையை பார்த்து ரிசல்ட்டை பார்த்து நாங்கள் உங்களுக்கு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது. சாப்பிட வேண்டிய இடத்துல நல்லா அத்திக்காய், அத்திப்பழம், அப்புறம் வாழைப்பூ, சுண்டைக்காய், நிறைய காய்கறி, கீரைகள், பழக்கள், கீரைகளை எல்லா கீரையும் சாப்பிடலாம். துத்திக்கீரை, மணத்தக்காளி கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, எல்லா கீரையும் சாப்பிடலாம். சாப்பிடாதனால்தான் வந்ததே பிரச்சனை. நல்ல நார் சத்துள்ள நல்ல விட்டமின்ஸு மினரல்ஸ் நிறைந்த காய்கறி கீரைகளை சாப்பிட்டா நோயே வராது. புரியுதுங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும், டாக்ஸின்ஸ் வெளியே போகணும். இப்போ மலச்சிக்கல் இருந்தால் உங்கள் டாக்ஸின்ஸ் வெளியே போகல, அந்த மலம் உள்ளே இருக்க இருக்க அதில் இருக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன் உங்கள் உடம்புல போய் சேர்ந்து அதுவே பல நோய்களை உருவாக்குது. இன்னைக்கு பாருங்க, இது கிட்னி ஃபெயிலியர் மலச்சிக்கல் இருக்கும், டயபெட்டிக் பேஷண்ட் மலச்சிக்கல் இருக்கும், புரியுதுங்களா? அல்சர் மலச்சிக்கல் இருக்கும், பைல்ஸ் பேஷண்ட் மலச்சிக்கல் இருக்கும், தலைவலியாக மலச்சிக்கல் இருக்கும். ஒன்றோட ஒன்று லிங்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக சிறந்தது. அதுக்குண்டான மெடிசன் தான் ட்ரீட்மெண்ட்டுன்னு இல்லை, அவசரத்துக்கு மெடிசன்ஸ். ஆனால் லைஃப் லாங் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் மிக மிக அவசியம். ஏன்னா ஒரு மனுஷன் எத்தனை நாள் டயட் இருக்கணும்னு என்ன வந்து கேள்வி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், ஒரு மனுஷன் எத்தனை நாள் உயிரோடு இருக்கணும்னு கேட்பேன். நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் இங்கே தான் புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் உயிர் வாழும் வரை உணவு சாப்பிடணும், புரியுதுங்களா? அப்போ எத்தனை நாள் நான் இதை ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு எப்போ வேணால் மலச்சிக்கல் வரலாம், எப்போ வேணால் மலச்சிக்கல் போயிடுமா? அப்படி இல்லையே. நீங்கள் வாழும் வரை, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் வரை மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கத்தானே செய்யணும். அப்போ அதுக்குண்டான உணவுன்னு இருக்குல்ல, அதை ஏன் சாப்பிடக்கூடாது? புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் நன்மைக்காக நீங்கள் தான் சாப்பிடணும், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், நீங்கள் தான் கடைப்பிடிக்கணும். என்ன நேர்களே, ஒரு விழிப்பு நிலைக்காகத்தான் உங்களுக்கு madhatv யில் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு ஒளிபரப்புறாங்க. இதனால் உங்களுக்கு ப்ளஸ் தான். கடைப்பிடிக்கல், பயனடைக்கல். பைல்ஸுனா வித்தவுட் சர்ஜரி நிச்சயமாக குணமாக்கலாம், ஆனால் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதே போல் நீண்ட நாட்களாக ஆறாத புண்கள், அது வந்து இப்போது அல்சர்னால இருக்கலாம், பைல்ஸ்னால இருக்கலாம், கேன்சர்னால இருக்கலாம், வெளிப்புண் உள்புண் எத்தனையோ புண்கள். ஆனால் நீண்ட நாட்களாக இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்டு ஒரு புண்ணு இருக்கும், வருட கணக்கில் இருக்கும், ஆறாமல் இருக்கும். அதே போல் தான் பைல்ஸும் ஆறாமல் பல வருடங்களாக 30 ஆண்டுகளாக கூட பைல்ஸ் ப்ராப்ளத்தில் கஷ்டப்படுற பேஷண்ட் இருக்காங்க. அதனால் இவங்களுக்கெல்லாம் ஆறாத புண்கள் ஆறுறதுக்கு வேண்டியான மருந்துகளும் ஆயின்மெண்ட்டும் உணவுகளும் ட்ரீட்மெண்ட்டும் கண்டிப்பாக இருக்குது. கடைப்பிடியுங்கள், பயனடைங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.